அஞ்சான். ஆமாம், அதாவது ஒரு திரையுலகத்துக்கே அறிமுகம் இல்லாத, முகமே தெரியாத ஒரு புதுமுக நடிகரை வச்சு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு, அதுவும் ஒரு ஆக்ஷனு, ஒரு சோஷியல் படத்தை கொடுத்தாரு. என்ன படம்? சண்டைக்கோழி. அப்புறம் ஒரு அப்போ தான் ஒரு பேரலாக வந்தக்கூடிய ஒரு சாக்லேட் பாய், அவரை வச்சு ஒரு ஆக்ஷன் படம் கொடுத்தாரு. யார்? மாதவனை வச்சு ரன்னு, அது சூப்பர் டூப்பர் ஹிட்டு. பார்த்தாரு, ஏப்பா நம்மளுடைய திறமை தகுதியெல்லாம் போய் இன்னொரு படத்தில் கொடுத்துட்டு இவங்கள்ட்ட போய் என்ன காசுக்கும் பணத்துக்கும் ஒன்று ஒன்றுக்கும் உள்ளே போந்துக்கிட்டு பண்ணிட்டு நம்ம நினச்சபடி படமும் பண்ண முடியல, வர்ற காசும் அவங்க எடுத்துகிட்டு போயிடறாங்கன்னு பார்த்தாரு. சொந்தமாக படம் தயாரிச்சார். என்னாச்சுன்னா அஞ்சான். அது என்ன கொடுமைன்னா, இந்த இந்த படம் வந்து பெரிய பொருட்செலவில் அவர் சொல்கிறார். இப்போ நூற்றி நாற்பது நாட்கள் அந்த ரெண்டே முக்கால் மணி நேரத்தை அஞ்சான் திரைப்படம் தயாரித்து நூற்றி நாற்பது நாட்கள்னால் கணக்கு பண்ணிங்களேன். ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷம் கூட அவங்க எடிட்டர் லெங்த் எடுக்கல. ஆனாலும் படம் நன்றாக வர வேண்டும் என்பதால் மிகப்பெரிய பொருட்செலவில் அந்த மும்பை நகரத்தில் இப்போ இருக்கிற மாதிரிலாம் கிரீன் மேட்டெல்லாம் பண்ணாமல் மும்பை நகரத்தில் போய் என்னென்ன மாதிரியான சேசிங், அதை மாதிரிலாம் ஃபைட்டு அதெல்லாம் இருக்குன்னா பெரிய சாதாரணமான விஷயத்தை எடுத்து வந்தார். அது அப்பொழுது அப்கமிங் இல்லை நல்லா வந்த பரோட்டா சீன் எல்லாம் போட்டுக்கிட்டு படம் பண்ணாங்க. ஆனால் படம் என்னென்னா எதிர்பார்த்த வரவேற்பை பெறவில்லை, இல்லை படம் ஃப்ளாப். ஆனாலும் அந்த இயக்குனருக்கு யார், நம்ம லிங்குசாமிக்கு திருப்பதி பிரதர்ஸுக்கும் மனசில் போடு, நல்ல படம் ஏப்பா ஓடல ஓடல அப்படின்னு. அப்போது இன்னைக்கு இருந்த பரோட்டா சீனி வந்து ஹீரோ போயிட்டா கூட அன்னைக்கு உள்ள காமெடி வந்து அந்த படத்தை வந்து அந்த வேகத்தையும் வீச்சையும் குறைச்சிடுச்சு. பார்த்தாரு, இல்லை இல்லை இது சரியாக கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அதே படத்தை ரீஎடிட் பண்ணி ரீமிக்ஸ் பண்ணி ரெண்டாவது வந்து நிறைய இதெல்லாம் சேர்த்து நிறைய அந்த கலரிங்லாம் நல்லா செஞ்சு அதை கொண்டு வந்து கொடுத்துருக்கிறார். கதை என்னங்க, அது ஏற்கனவே நீங்கள் பார்த்தது தான், இருந்தாலும் ஒரு தடவை சொல்கிறோம். அதாவது ஒரு தாதா அல்லது ஒரு நட்பாக இருந்த இரண்டு நண்பர்கள் மும்பையில் இருக்கிறார்கள். இவருக்கு தேவையானதை உயிரே கொடுத்து அவர் ஒரு கமிஷனருடைய பொண்ணையே லைக் பண்ணி லவ் பண்ணும் பொழுது அந்த பெண்ணையே கொண்டு வந்து கொடுக்கிறார். யார் சேர்க்கிறார்? அவருடைய நண்பர். அதுபோல் வந்து அவருக்கு தேவையான இன்னொரு தாதாவை கொண்டு வந்து அந்த அவர் இடத்துல இருந்து பிடிச்சி கொண்டு வருகிறார். இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது யார் உயிர் நண்பனோ அவரை கூட இருந்தவர்களை கொலை செய்து விடுகிறார், துரோகம் செய்து விடுகிறார்கள்.
அப்போ என்ன செய்யலாம்? அவர் வந்து இந்த ஹீரோ என்ன செய்யறாருன்னா, ஹீரோவுக்கு கொலை செய்து விடுறா, முடிஞ்சு போச்சு. குத்தி துப்பாக்கியால் சுட்டு தூக்கி கடலில் எரிஞ்சிடறாங்க. ஆனால் பாடி கிடைக்கவில்லை. இது ஒரு பக்கம். ஒரு நொண்டி நொண்டிட்டு கேவலமாக அப்படி வர்ற ஒரு நண்பர் வர்றாரு. அவர் வந்து அவர் தன்னுடைய அண்ணன் அவர் தான் அவரை இப்போ தேடி வந்தார். அந்த கொலை செய்தவர்கள், அது துரோகம் பண்ணவர்கள் எல்லாத்தையும் அவர் ஒத்து பார்க்குறாங்க. இதை வந்து கடைசியில் வந்து ஒரு இடத்துல முக்கியமான இடத்துல என்னென்னா, ஒரு இடத்துல ஒரு இருபத்தஞ்சி ஐம்பது பேர் வர்றாங்க. இவர் வந்து அந்த இறந்து போனவர் தான் என்பதை அவர் தெரிகிறது. பார்த்தவன் எவனும் வந்து நான் திரும்பி வந்து விட்டேன்னு தெரிய வேணாம்னா அதுக்காக ஒரு ஃபைட்டு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது சூப்பர் டூப்பர் ஃபைட்டு, நல்ல கான்செப்ட் நல்லா செய்திருக்கிறார். அந்த இழுத்து கதை சாத்துறான் அப்படின்னு பண்ணும்பொழுது இந்த ஹீரோயிசம் குறிப்பாக அவருடைய நம்ம சூர்யா வந்து அப்கமிங் வந்துகிட்டு இருக்கப்போ அவருக்கு அவருடைய கிராஃப் ரைஸ் ஆகிறதுக்கு அது ஒரு காரணம். ஆனால் படம் ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஸு பேஷண்ட் டெத்துங்கிற மாதிரி போயிடுச்சு. இதை வந்து ரீஎடிட் பண்ணி அழகாக கொடுத்துருக்குறாங்க. அந்த சூரிய காமெடியெல்லாம் நினச்சி போக வேணாம், தூக்கி எரிஞ்சிட்டாங்க எல்லாத்தையும். படம் வந்து ரெண்டே முக்கால் மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் இருந்தது, அப்படி ரெண்டு மணி நேரம் ஆக்கி கொடுத்துருக்காங்க பாரு. ஒரு இங்கிலீஷ் படம் அப்படின்னு ஏன் சொல்லிட்டு இருப்பானே, நம்ம ஒரு ஃபாரின் படம் ஏன் சொல்லிட்டு இருப்பானே, தமிழ் படத்தை போல் இப்போ நிறைய ஃபாரின்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த படத்துக்கு உதாரணமாக லிங்குசாமி திருப்பி தன்னுடைய கம்பேக்கை வந்து தன்னுடைய படத்தின் மூலமாக அதே கதையை திருப்பி எடுத்து இப்போ செய்யலாம். ஆனால் வந்து விட்டார். இந்த படத்தை திருப்பி ஒருத்தர் குடும்பத்தோடையும் பார்க்கலாம், நண்பர்களோட பார்க்கலாம். ரொம்ப அனாவசிய அந்த இதெல்லாம் செக்ஸ் அந்த மாதிரி எல்லாத்துல குடும்பத்தோடையும் நண்பர்களோடையும் பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.
ஏன் இவ்வளோ கேப்பு? ஏன் இந்த படத்தை ரீ ரிலீஸ்க்கு வரணும்? அடுத்த புதுசாக நீங்களே இறங்கலாமே சூர்யா வச்சு.
நம்ம கேப்னா வாரியர் இப்போ தான் பண்ணோம், தெலுங்குல பண்ணோம், தமிழ்ல டப் பண்ணோம். அடுத்து வந்து மகா பண்ணுறதுக்கு இருந்தோம். ஆர்டிஸ்ட் பட்ஜெட் ரொம்ப ரெண்டு வருஷமாக அந்த ஒர்க்கில் இருந்தோம். அது ரொம்ப நாள் போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு தான் டப்புன்னு ஒரு வேற ஒரு படம் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பிப்ரவரி ஷூட்டிங்கு. வித்யாசாகர் பையன் தான் ஹீரோவாக பண்ணுறாங்க. அது பிப்ரவரிலேருந்து ஷூட்டிங்.
Good evening sir.
வணக்கம். சிவகுமார் சார் அப்புறம் அம்மா எல்லாம் வந்து படம் பார்த்தாங்க. அவர் வந்து ஊட்டியில் இருக்காங்க சாரு. இன்னும் வந்து ஒரு படம் பார்க்கல. நான் கேட்டிருக்கேன், நாளைக்கு ஏதோ டயத்தில் பார்க்கலாமான்னு சொல்லி. சந்தர்ப்பம் அமைஞ்சா நாளைக்கு இல்லை ரிலீஸுக்கு பிறகு பார்ப்பாங்க.
தொடர்ந்து விஜயோட படங்கள் வந்து ரீரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. போன வாரம் வந்து சொல்லிட்டு விஜய் படம் ரிலீஸ் ஆகுது. இப்போ மறுபடியும் சூர்யா.